நான் சும்மாவே காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுங்கிற, அப்போ நான் காட்டிடுவேன். நான் சொன்ன டைலாக் இல்லை, தளபதி சொன்ன டைலாக். நான் சொல்கிறது கேளு. சும்மா சும்மா காட்ட முடியாது. நாளைக்கு வா காட்டுறேன், சரியா? டைம் இல்லை.
என் ஸ்கூட்டிக்கு பின்னாடி எழுத ஒரு வசனம் வேணும். உங்களுக்கு தெரிஞ்ச வசனத்தை எல்லாமே என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நான் பின் பண்ணிக்கிறேன்.
என்ன மேட்டர் பண்ண என்ன பண்ணணுமா? அதுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா லோஷன் எடுத்து அப்படியே இதமாக போட்டு பதமாக தடவி.
கதவை திறடா, வந்திருக்கேன்டா, கதவை திறடா. போன இடத்துல புடி புடின்னு பிடிச்சா அப்படி, அப்புறம் ஃபோன் எடுத்தா வைக்கிற அப்படி. கதவை திறடா.
ஏய், என்ன பண்ற? எங்க போற எங்க போற?
ஏய் ஏன் மச்சான் எதுக்கு?
ஏய், அங்கங்க ஆம்பளைங்க தாண்டி பொம்பளைல தள்ளிட்டு போவான். நீ ஒரு பொம்பளைய வந்து தள்ளிட்டு போற.
ரெண்டு பேர் பொம்பளை தானே, ஏன் உங்களை சந்தேகப்படுற?
நீ ஊராமுட்டு கொல்லிக்காட்டுல உனக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
உள்ள போனா ஏன் சந்தேகப்படுற? ஏதோ ஒரு வேலையா போறோம். ஏன் மச்சான் அப்படி?
ஏய், ஆம்பளைங்க போனா அது வேற.